பிரான்சில் கடந்த ஏப்ரல் மாதம் அதிகரிக்கப்பட்ட பாடசாலைக்கு திரும்பும் கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 மில்லியன் குடும்பங்கள் பெறும் இந்த உதவித்தொகை 423 முதல் 462 யூரோ வரை வழங்கப்படும். இந்த உதவித்தொகை கல்வி தொடக்க செலவுகளை ஈடு செய்யும் வகையில் மாணவர்களின் வயதை பொறுத்து வழங்கப்படும். 6 முதல் 10 வயது மாணவர்களுக்கு 423.48 யூரோவும், 11 முதல் 14 வயது மாணவர்களுக்கு 446.85 யூரோவும், 15 முதல் 18 வயது மாணவர்களுக்கு 462.33 யூரோவும் வழங்கப்படும். ஒவ்வொரு மாணவர்களும் தனித்தனியாக இந்த உதவி வழங்கப்படும். உதாரணமாக ஒரே குடும்பத்தில் 3 வித்தியாசமான வயது பிள்ளைகள் இருந்தால் மொத்தம் 1332.66 யூரோ வழங்கப்படும். இந்த உதவிகளை பெற 2023ஆம் ஆண்டு வருமானத்தை அடிப்படையாக கொண்ட காஃப் வரம்புகளை பூர்த்தி செய்ய வேண்டும். 6 முதல் 15 வயது மாணவர்களுக்கான பாடசாலைக்கு திரும்பும் கொடுப்பனவுக்கு தகுதியான குடும்பங்களுக்கு தானாகவே செலுத்தப்படும். 6 வயதிற்குட்பட்ட மாணவர்களுக்கு முதன்முறையாக பாடசாலையில் சேரும் நிலையில் இருந்தால் பாடசாலை சான்றிதழை காஃப் அமைப்பிற்கு சமர்ப்பிக்க வேண்டும். 6 தொடக்கம் 18 வயதுடைய மாணவர்களுக்கு படிப்பு தொடரும் என்பதை ஆன்லைனில் உறுதிப்படுத்த வேண்டும். பாடசாலை பொருட்களின் விலை 2% அதிகரித்திருப்பதை கருத்தில் கொண்டு இந்த உதவித்தொகையை சிறிய நிவாரணமாக வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.